விவசாயிகள் தங்களது வேளாண் விளைபொருட்களை நேரடியாக விற்பனை செய்து லாபம் ஈட்ட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்படுத்தி வரும் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தினால் மதுரை மாவட்டத்தில் எண்ணற்ற விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருகின்றனர். விவசாயிகள் தங்கள் விளைவிக்கும் பொருட்களுக்கு தாங்களே விலை நிர்ணயம் செய்யவும், விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கப்பெறவும் வேளாண் விளைபொருட்களை ஆன்லைன் மூலம் விற்கும் இ-நாம் எனும் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தை மத்திய அரசு சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. மதுரை மாவட்டத்தில் மதுரை விற்பனை குழுவின் கீழ் மதுரை, திருமங்கலம், வாடிப்பட்டி, மேலூர் மற்றும் உசிலம்பட்டி ஆகிய இடங்களில் செயல்பட்டு வரும் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் தேசிய வேளாண் சந்தை திட்டத்தில் இணைக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மதுரை திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மக்காச்சோளம், கருப்பு கவுனி உள்ளிட்ட பாரம்பரிய நெல் வகைகள் என 75 வகையான வேளாண் விளைபொருட்கள் இ-நாம் திட்டத்தின் மூலம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 1800க்கும் மேற்பட்ட விவசாயிகளும் 130க்கும் மேற்பட்ட வியாபாரிகளும் பெரிதும் பயன்பெற்று வரும் நிலையில் இதுவரை 4997 டன் அளவிலான விளைபொருட்கள் சுமார் 16 கோடி ரூபாய்க்கு மேல் இங்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த மின்னணு தேசிய வேளாண் சந்தை மூலம் ஒளிவு மறைவு இல்லாத பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் ஏலம் நடைபெறுகிறது என்றும், இடைத்தரகர்கள் இன்றி விற்பனை நடைபெறுவதால் விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறது என்று கூறும் மதுரை மாவட்ட விவசாயிகள், அவ்வாறு விற்பனை செய்த விளைபொருளுக்கான பணம் உடனடியாக எங்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர். மதுரை மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய அனைத்து வரிகளையும் பொதுமக்கள் எளிதில் செலுத்தும் பொருட்டு POS செயலி மூலம் வரிகளை செலுத்தும் வசதியினை மதுரை மாநகராட்சி துவக்கியுள்ளது. இதில் முதல் கட்டமாக 100 POS கையடக்க இயந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் பொதுமக்களின் வசதிக்காக வீட்டிற்கே நேரடியாக சென்று வரி வசூல் செய்திட மாநகராட்சியின் ஒவ்வொரு வரி வசூலிப்பாளர்களுக்கும் நவீன கையடக்க இயந்திரம் வழங்கப்பட உள்ளது. இந்த இயந்திரம் மூலம் ATM card, credit card, காசோலை, வங்கி வரைவோலை, ரொக்கம், ஜிபே, பேடிஎம், QR code உள்ளிட்ட அனைத்து செயலிகள் மூலம் வரிகள் வசூல் செய்வதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு சுவான்தாரர்கள் தங்கள் வீட்டில் இருந்தபடியே மாநகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரிகளை காலதாமதமின்றி செலுத்துவதற்கு வசதியாக இருக்கும் என மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார் தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் நடப்பாண்டில் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் டி கல்லுப்பட்டி வட்டார விவசாயிகள் காரிப் பருவத்தில் தங்கள் சாகுபடி செய்துள்ள பயிர்களுக்கு காப்பீடு செய்து கொள்ளலாம் என கல்லுப்பட்டி வேளாண் உதவி இயக்குநர் விமலா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நடப்பு காரிப் பருவத்துக்கு மக்காச்சோளம், நிலக்கடலை, பாசிப்பயிறு, பருத்தி ஆகிய பயிர்களுக்கு விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்யலாம் என்றும், ஒரு ஏக்கர் மக்காச்சோளத்திற்கு ரூபாய் 588ம், பருத்திக்கு ரூபாய் 200ம், நிலக்கடலைக்கு ரூபாய் 530ம், பாசி பயிருக்கு ரூபாய் 308ம் பிரீமிய தொகையை விவசாயிகள் செலுத்தி பயிர் காப்பீடு செய்யலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் நிலக்கடலை பயிருக்கு செப்டம்பர் 16ஆம் தேதியும், பருத்தி, மக்காச்சோளம், பாசிப்பயிறு ஆகிய பயிர்களுக்கு செப்டம்பர் 30ஆம் தேதியும் பயிர் காப்பீடு செய்வதற்கு கடைசி நாள் என்றும் கூறியுள்ள அவர், இத்திட்டத்தில் பயிர்க்கடன் பெற்ற விவசாயிகள் சம்பந்தப்பட்ட தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் அல்லது தேசிய வங்கிகளிலும், பயிர் கடன் பெறாத விவசாயிகள் பொது சேவை மையங்களிலும் பயிர் காப்பீடு செய்யலாம் என்றும், சாகுபடி செய்யப்பட்ட பயிர்களின் அடங்கல், வங்கி பாஸ்புக், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இது தொடர்பான விவரங்கள் அறிய வேளாண் உதவி இயக்குநர் அலுவலகத்தை அணுகலாம் என்றும் கல்லுப்பட்டி வேளாண் உதவி இயக்குநர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் ஆவின் நிறுவனமானது ஒரு முக்கிய பங்காற்றுகின்ற துறையாக வளர்ந்து வருகிறது என்றும், இந்த ஆண்டு ஆவின் நிறுவனம் மிகப்பெரிய இலக்கை எட்டும் நோக்கத்தோடு செயல்பட்டு வருகிறது என்றும் பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். மதுரை ஆவின் நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்த அமைச்சர், பால்வளத்துறை மற்றும் ஆவின் நிறுவனமானது நிலையான வளர்ச்சியை தொடர்ந்து கண்டு வருகிறது என்றும், ஆண்டு முழுவதும் ஒரே சீரான விலையை பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கி வருவது ஆவின் நிறுவனம் மட்டுமே என்றும் கூறினார். மேலும் ஆவின் நிறுவனத்திற்கு பால் வழங்குகின்ற பால் உற்பத்தியாளர்களுக்கு 3 ரூபாய் ஊக்கத்தொகை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது என்ற அவர், ஒவ்வொரு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக பல்வேறு நன்மைகளை விவசாய பெருங்குடி மக்கள் பெற்று வருகின்றனர் என்றும் தெரிவித்தார். இந்த ஆண்டு விவசாய பெருங்குடி மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கடனுதவிகளை உயர்த்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்தார்.